Suju படிக்கிறாரு. இங்கே பாருங்கள், டைம் என்ன ஆகுது, இந்த நேரத்துக்கு படிக்கிறான். புக்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு குப்பரிக்கு அடிச்சுட்டு. சுஜுமா என்னம்மா இது? சுஜு, ஆ படிக்கிறீங்களா நீங்கள்? சுஜு, சுஜுமா புக்கை திருப்புங்க. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சுஜு, ஏய் வா, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருப்பலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள் புக்கு. வாவ், என்னம்மா இதெல்லாம்? சுஜு என்னது இதெல்லாம்? ஆ அவ்வளோதான், தூங்காமல் இருக்கிறதுக்கு இந்த வேலை. இப்படியே படுத்திருக்க வேண்டியதான். எப்போ தூக்கம் வருதோ அப்போ நான் அழுதுகிட்டே இருந்துட்டு கண்ணை அப்படியே தேய்ச்சிட்டே இருந்துட்டு அப்புறமா தூங்குவோம். தொட்டிலில் போட்டு ஆட்டி விடணும் ஒரு ஆள் வேறு. இது சுஜுமா என்னம்மா பண்ணுற நீ? ம் இந்தா புக்கு. ஆ புக்ஸு அங்கே பார்த்தீங்களா தூக்கி போடுறத? சுஜு வேணாமா உனக்கு? இந்தா வச்சுக்கோ.